மீண்டும் வரவேற்கின்றேன். சாதி ஒழிப்பு மாநாடு அது சாத்தியமாகுமா? சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமா அல்லது சமூக நல்லிணக்கம் மட்டுமே சாத்தியமா? அதற்கான தேவை என்ன? இது பற்றி தான் நம்ம வாதித்துக் கொண்டிருக்கிறோம். நான் மதிமாறன் அவர்கள்ட்டயே தொடங்குகிறேன். நீங்க முதல்ல குறுக்கிட விரும்புனீங்க திரு மதிமாறன்.
ஆமாம் ஆமாம் நான் முதல்ல இப்போ இவங்க மூணு பேர் சொன்னதையும் நான் தொகுத்து சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். முதல்ல என்னுடைய நன்றியை திரு பாலு அவர்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா பாலு பாமக கட்சியை சார்ந்தவர். அவர் திராவிடர் கழகம் நடத்திய இந்த சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பதே அந்த மாநாட்டின் வெற்றி அப்படிங்கிறதுக்காக ஒரு நன்றி சொல்கிறேன். அடுத்தது பாஜகவை சேர்ந்த அவர்கிட்ட சில கேள்வி. அவர் என்னன்னா, சாதி நீண்ட காலமாக இருக்குது, அதை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இந்த நாட்டில் கொசு கூட ரொம்ப நாளாக தான் இருக்குது, எவ்வளவோ முயற்சி பண்ணுறது ஒழியவே மாட்டேங்குது. கொசுவை ஒ பிரச்சனை சாதி இருக்குது, அது ஒழிக்கப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிறதான் விவாதம். ஒழிக்க முடியுமா முடியாதாங்கிறது பின்னால் பேசணும். அது தேவையா தேவையில்லையா? கொசு இருக்குது, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒழிக்க முடியல, அதனால் அதோடு சேர்ந்து வாழ முடியாது. அதுபோல் சாதி என்பது இந்த மக்களுக்கு தேவையற்ற ஒன்றா இருக்குது. அதுவே இந்திய சமூக அமைப்பில் கோடிக்கணக்கான மக்களை தொடர்ந்து இழிவாக, மிக மோசமாக, குறிப்பாக தலித் மக்களை இந்த சமூகத்தில் வாழ்வதற்கே லாய்க்கற்றவர்களாக இந்த சாதி அமைப்பு முறை வச்சிருக்குது. தலித் மக்களின் முன்னால் எல்லா சாதிக்காரர்களும் குற்றவாளிகளாக இருப்பதே சாதிங்கிற அந்த அடுக்கு முறை தான் இருக்குது. அதனால் எவ்வளவு தீவிரமாக எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டு இந்த சாதியை ஒழிக்கணுங்கிற கருத்துக்கு வரணுங்கிறதே முதன்மையானது. இதை முடியுமா முடியாதாங்கிறது அடுத்த கட்டமாக பேசணும். இன்னொன்று, தோழர் அருணன் வந்து ஒரு விஷயம் சொன்னார். இந்த சாதிய வன்முறைகளில் இது போன்ற விஷயங்களில் திராவிட கட்சிகளுக்கு பங்களிப்புன்னு இருக்குன்னு சொன்னார். இந்த தர்மபுரி விவகாரத்தில் இளவரசன் அப்போ தர்மபுரியிலிருந்து தலித் மக்கள் மீதான வன்முறையின் போது அருணன் சார்ந்திருக்கிற கட்சியான சிபிஎம் கட்சி உட்பட எல்லாமே பாமகவை குற்றம் சுமத்தினாங்க. பாமக தான் அதை நிகழ்த்தியதுன்னு அவங்க சொன்னாங்க. இந்த ஜாதி அதே மாதிரி அருணன் சொன்னார், திமுக அண்ணா திமுக ஆளுங்கட்சிகள் பொறுப்பு இருக்குன்னு சொன்னார். திமுக அண்ணா திமுக பாமக மட்டுமல்ல, சிபிஎம்முக்கும் அதில் பொறுப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஜாதி கட்சிகளோடு சிபிஎம்மும் கூட்டணி வச்சு அவர்கள் ஜெயிப்பதற்கு இவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். இதில் குற்றவாளிகள் அங்கே உட்கார்ந்திருக்கிற மூணு பேருமே சாதிங்கிற அமைப்பில் குற்றவாளியாக தான் நான் பார்க்குறேன்.
பதிலை பதிலை வாங்கிடலாம்.
ஒன்று.
திரு திரு அருணன் டேந்து ஸ்டார்ட் பண்ற, காத்துருங்க,
இன்னொன்று, இவர்கள் மூணு பேரும் சந்திக்கிற புள்ளி ஒன்று இருக்கு.
சொல்லிடுங்க சொல்லிடுங்க சொல்லிடுங்க
இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை இதை நான் சொல்லிட்டேன்னா இதோட சேர்த்து பதில் வாங்கிருங்க. ஒரு செய்தி நான் சொல்லிடுறேன். அதாவது இவங்க மூணு பேரும் சந்திக்கிற புள்ளி என்னன்னு பார்த்தா, இவர்கள் மூணு பேரும் ஏறக்குறைய பாஜகவை சேர்ந்தவர் அருணன் அல்லது பாலு, இவர்கள் எல்லாம் தீண்டாமை வேணாம் ஆனால் சாதி வேணுங்கிற வலியுறுத்துறவங்க தான். இவங்க ரெண்டு பேரை பற்றி தெரியும். குறிப்பாக சிபிஎம்ஏ தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தான் வச்சிருக்காங்களே தவிர சாதி ஒழிப்பு முன்னணி வைக்கல. அப்போ சாதி குறித்து கராரான விமர்சனம் இல்லாதது, பார்ப்பனியம் குறித்து கடுமையாக பேசாதது என்பது மூன்று பேரும் சந்திக்கிற புள்ளி. பாஜகவை சேர்ந்த பிரமுகர் எப்படி வேதம் புராணம் இதிகாசம் எல்லாம் இந்த நாட்டின் தொன்மையானதுன்னு கருதுறாரோ அதே தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கருதுது. மனு தர்மம் குறித்தோ வேதங்கள் குறித்தோ, வேதங்களின் நாடுன்னு நம்பூதிரிபாட் புக்கு போட்டிருக்கிறாரு. வேதம் குறித்தும் மனு தர்மம் குறித்தும் இந்து மத சட்டங்கள் குறித்தும் பகவத்கீதை குறித்தும் சிபிஎம்முக்கும் இந்து அமைப்புகளுக்கும் ஒரே கருத்து தான்.
காத்துருங்க திரு அருணன், திரு அருணன்,
மூன்று பேரும் சந்திக்கிற புள்ளி சாதியில் சந்திக்கிறாங்க.
முடிச்சுட்டேன்.
ஆ நீங்க பதில் வாங்க.
அதா அதாவது நண்பர் மதிமாறன் அவர் பாட்டு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், இவர் முதல்ல கேட்குற கேள்வி எனக்கு ஒன்றும் புரியல. பாமகவோடு உறவு அப்படின்னு பேசுகிறாரு. பாமகவோடு கடந்த காலத்தில் அப்பொழுது இந்த அளவுக்கு அவங்க வெளிப்படையாக தலித் எதிர்ப்பு அரசியல் செஞ்சவங்க அல்ல என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இப்பயும் நாங்கள் செய்கிறோம்.
இருங்க, அது நீங்கள் மறுங்க, நாங்கள் இங்கே எங்களை எங்களுக்கு ஒரு கணிப்பு.
இல்ல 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 பாமக வந்து வன்முறை
இருங்க இருங்க, தயவு செஞ்சு நீங்கள் பேசும்போது நான் பொறுமையாக கேட்டேன், அதே பண்பாடு உங்களுக்கு வேணும். இப்போ தான் சமீப காலத்தில் தான் தலித்துக்கு விரோதமான சகல ஜாதி அமைப்புகளையும் சேர்த்து ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட அவங்க பாணியில் சொன்ன பெரிய இயக்கமாகவே கட்ட முயற்சி பண்ணாங்க பாமக தலைவர்கள்.
ம் ம்
ஆகவே இது ஒரு புதிய நிலைமை. அதுக்கு முன்புடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து செயலாற்றியது பாமக என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன்.
ஆனா உங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்காக ரொம்ப கிறிஸ்பா வாங்குறது உடனே ஒரே ஒரு விஷயம் நீங்க வந்துருங்க.
நான் ஒவ்வொன்றா சொல்லி இல்லை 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 ஏன்னா அவர் நிறைய கேட்டார், நீங்களும் கேட்டீங்க,
இல்ல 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 அவருதுலேருந்து தான் அவருதுலேருந்து அவரு சாதி ஒழிக்கப்பட வேண்டுமா அல்லது தீண்டாமை ஒழிப்பு மாநாடு, அதுதான் அவர் கேட்க.
அதுக்கு தான் வர்றேங்க, வர்றேன் வர்றேன் அதுக்கு இல்லை இல்லை அதுக்கு தான் வர்றேன்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி அவர் பாட்டுக்கு அரசியல் சொல்லிட்டு போறாருல. இன்னொன்று, இப்போ திராவிட கழகம் என்ன தீர்மானம் போட்டிருக்கு, திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு தீர்மானம் போட்டிருக்கு.
ம்
இப்போ வந்து பாமகவை வந்து சிபிஎம் வந்து ஆதரிக்கலையான்னு கேட்குறாரு. பாமகவும் திமுகவும் கூட்டணியில் இல்லையா? எவ்வளோ காலம் வரைக்கும் இருந்தாங்க, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அப்போ இந்த நாட்டில் வந்து சாதி ஆணவ கொலைகள் நடந்ததுக்கு திமுகவும் காரணம்,
மதிமாறன்
இல்ல, திமுக நான் இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், இப்போ இப்போ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
அதிமுகவும் காரணம், திமுகவையும் அதிமுக ஆதரிச்ச திராவிட கழகமும் காரணமா? இருங்க இருங்க, நான் நீங்க அப்புறமே பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டதுக்கு நான் பொறுமையா கேட்டே இல்லை, நீங்க சொன்ன குற்றச்சாட்டுல இருங்க, அப்புறமேல விளக்கம் சொல்லுங்க.
அதாவது பாமக போன்ற ஜா அதான் ஆ சரி,
நீங்க எத்தனை கேள்வி. அடுத்து அவர் என்ன கேட்கிறாரு பாருங்க, அதான் உங்களுடைய பார்வை, உங்களுடைய இருங்கங்க, அப்புறம் பதில் சொல்லுங்க, அப்புறம் ஒன்றும் நேரம் கிடைக்காது.
இல்ல அதை நான் சொல்லிடுறேன். ஒரே ஒரு பாமக திரா நான் திமுகவை நான் குற்றம் சுமத்துறேன், திமுகவை நான் நியாயம்னு சொல்லலை.
இவங்க இவருடைய இவ இருங்க, இவரை பத்தி எனக்கு தெரியும், இவருடைய குறுங்குழு கொஞ்சம் தயவு பாருங்க.
திமுக திராவிட கட்சி செய்த, அதாவது டாக்டர் ராமதாஸ் உட்பட
நீங்க பேசும்போது நான் தலையில் அப்படியே பேசினா ஒன்றும் வழங்காது, எனக்கு ஒன்று அமைதியாயிருவேன்.
சொல்லுங்க அருணன். ம்
இவருடைய குறுங்குழுவாத மனப்போக்கை பாருங்க. இப்போ பாஜகவோடையும் எங்களையும் சிபிஎம்மும் ஒன்றா பார்க்குற பார்வை தான் இது. இது என்ன பார்வை? நான் என்ன கேட்க விரும்புகிறேன், சாதி ஒழிய வேண்டும் என்பதில் மிக கூர்மையாக உறுதியாக இருப்பவர்கள் மார்க்சியர்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மார்க்சியர்களே இல்லை என்பேன் நான்.
ஆனால் ம்
ஏன் இல்லை நான் முடிச்சிடறேன். ஏன்னா எங்க ஏற்றத்தாழ்வு ஒழிந்த ஒரு சமத்துவம் மலர வேண்டும் என்பதுதான் மார்க்சுடைய லட்சியம். சாதியம் என்பது பிறப்பிலேயே ஏற்றத்தாழ்வு காண்பிப்பது, அது ஒழிய வேண்டும் என சொல்லாதது மார்க்சியர்களே அல்ல.
இல்ல இதுல ஒரு திரு அருணன் ஒரே ஒரு கேள்வி, பெரியாரியர்களுக்கும் மார்க்சியர்களுக்கும் உள்ள முரண்பாடு எங்கன்னா, நீங்க இந்திய சூழல்ல சாதி அமைப்பை சரியாக விளங்கி கொள்ளலன்ற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது வைக்கப்படுகிறது அல்லவா?
ஆனால் இல்லை இல்லைங்க இல்லைங்க நாங்கள் விளங்கி கொண்டிருக்கோம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், இப்போ அவர் என்ன கேட்குறாரு பாருங்க, சாதி ஒழிய வேண்டும் என்பதுதான் மார்க்சியம்.
ஆ
ஆனால் என்ன எத்தனை படிகள், அது ஒரு இலக்கு, நாம் எட்ட வேண்டிய ஒரு தொலைதூர இலக்கு.
ம் ம் ம்
ஆனால் உடனடி இலக்கு தீண்டாமையும் ஒழிக்கணும். இங்க பாருங்க, இன்னும் தீண்டாமையே ஒழியலை.
ஆனா சாதி ஒழிய வேண்டும் என்பது நம்முடைய கனவு, அவருடைய கனவு அதுதான் என்பதை நான் ஏற்க அவரை மாதிரி நான் பேச தயாரல்ல. அவரும் சாதி ஒழிய வேண்டும் என்கிறார், மார்க்சியர்களும் சாதி ஒழிய வேண்டும் என்கிறார்கள். ஆனால் என்ன சிக்கல் என்றால் இன்றைக்கு உடனடியாக சாதி வெறியை ஒழித்து கட்ட வேண்டியிருக்கிறது. தீண்டாமை என்கிற அசிங்கத்தை, அருவருப்பை ஒழித்து கட்ட வேண்டியிருக்கிறது. உடனடி வேலை என்கிற காரணத்தினால் தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வச்சிருக்கிறமே ஒழிய அதுக்காக சாதி ஒழிப்புல எனக்கு
அதற்கான பதிலை வாங்குறேன் திரு பாலு. திரு வருகிறேன்
சார் ஒரு
அக்கறை இல்லை என்று
பாலு
ஒரு ஒரு செகண்ட்
அவதூறு
அவர்கள், பாலு
நான் சொல்லிடுறேன்
சொல்லியக்கூடாது.
அவர்கள் அவர் அவர் குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
சார். இல்லை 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 மிஸ்டர் இல்லை விஜயன், ஒரே ஒரு செகண்ட் தான் நான் பேசிடுறேன்.
ஒவ்வொருத்தரா பேசலாம். திரு ராமசுப்ரமணியன். ம்
அதாவது இப்போ இந்த ஜாதி ஒழிய வேண்டும்,
நான் ஒரே ஒரே ஒரே
இல்ல வந்துருங்க
ஒரு ஒரு செகண்ட்
ஒரு செய்தி.
வந்துருங்க மதிமாறன், நீங்க சொல்லுங்க.
இருங்க சார், தயவுசெய்து நண்பரை கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது இந்த இந்த ஜாதி ஒழியணும்னு ஒரு மாநாடு போடுறாங்க.
ம்
அதே மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்கிற.
சார் அதை விடுங்க சார், அதை விடுங்க.
நோ நோ எது என்ன
உங்க மீது வச்சிருக்கிற சார்ஜுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
இல்லை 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 நான் எனக்கு ஏன் நான் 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 என்ன கேட்குறேன்னா, அந்த கட்சியில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருடைய அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த ஜாதியே கிடையாது, இந்த ஜாதிக்கு யார் நிற்கா நிற்கின்றார்கள், இந்த கான்ஸ்டுவன்சியில் யார் நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஜாதியை வச்சு தானே பேசிட்டு இருக்காங்க.
நீங்க இதுல இருந்து நழுவ முடியாது, நீங்க நழுவ முடியாது. அவர் வைத்திருக்க கேள்வி சார், ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம் சார், சார் சார் அது தேவையின் பார்ப்பட்டது சார். அதே மாநாட்டில தான் தீர்மானம் போடுறாங்க. அதே
அப்ப வந்து இந்த இந்த மாநாட்டினுடைய அர்த்தம் என்ன? அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இவங்க ஆதரிக்கிறாங்க, ஆனா அதே சமயத்தில் ஜாதியை ஒழிக்கணுமா?
இல்ல சார், நீங்கள் இல்ல இல்ல திரு மதிமாறன் இல்ல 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 சாதி ஒழிய வேண்டும் என்பதுல உங்களுக்கு உளப்பூர்வமான பார்வை இருக்கா இல்லையா?
என்ன ஒரே கான்ட்ரடிக்ஷனா இருக்கு சார். என்ன எஸ், அதை பத்தி நான் உங்களுக்கு வெளி வெளிப்படையாக சொல்லணும்னா, எங்களுக்கும் பாரதிக்கும் ஒரே விதமான கருத்து தான்.
ம்
ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னார் பாருங்க, அதுதான் உண்மையான நிதர்சனமான யதார்த்தமான நிலையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய
ம் ம் அதுல அப்புறம் என்ன ஒழிய வேண்டும் பேச வேண்டியதானே? அப்புறம் இருத்தலுக்கான தேவை எங்க வந்தது?
அதுக்கு இல்லை இல்லை இவங்க எதுக்காக சார் இப்போ இன்னைக்கு நம்ம தலைப்பு எதுக்காக எடுத்திருக்கோம்? ஜாதி ஒழிப்பு மாநாடு.
ம்
அதே சமயத்தில் அந்த மாநாட்டில் என்ன டிசைட் பண்றாங்க?
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்க.
சார் அது பிரச்சனை இல்லை சார், அதை நம்ம அது அதை பத்தி பேசலாம்.
நோ, அதுதான் பிரச்சனை. ஆக ஏன் நீங்க உங்களுக்கு நீங்க உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லயே நீ என்ன ஜாதின்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்தாப்புல இந்த கான்ஸ்டுவன்சி நில்லு, அது சரியா வருமாங்கிற பேசும்பொழுது இது வந்து வெறும் போலித்தனமான ஒரு போலித்தனமானது.
அதை நான் உங்களுடைய கேள்வி சார், உங்களுடைய கேள்வி சார், ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்துக்கு முன்ம இத கேள்வி இல்ல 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 அம்பே அம்பேத்கர் பெரியார் எழுதிய எழுத்துக்களுக்கு திரு ராமசுப்ரமணியன் இந்த சாதியை தாங்கி கொண்டிருப்பது மதம்.